ஃபினான்ஸ் இப்போ நான் என்னென்னா அதான் credit card swiping, online transaction, இதுதான் டிஜிட்டல் இதுக்கு பண்ணலான்ற ஒரு ஐடியா தான் அது. அதுக்கு உங்களோட இதுதான் கரெக்டாக எனக்கு யூடியூப்பில் கரெக்டாக தெரிஞ்சுது.
ஆமாம் சார், அதாவது நீங்கள் ஸ்ரீராமில் இருக்கிறதுனால அதோட கலெக்ஷன்ஸை வாங்கி கட்டினாலே அதுவே நல்ல வருமானம் தானே சார்.
அதை தான் சொல்கிறேன். எனக்கு கலெக்ஷன்ஸ் நிறையா வருது, அதை நான் எப்படி பண்ணுறதுன்ற எனக்கு அதை ஈக்குவல்ஸ் வந்து பேங்க்கில் போட்டு சர்வீஸ் சார்ஜ் பயங்கரமாக போட்டுட்ருக்காங்க. என் கஸ்டமரே என் இஎம்ஐ பே பண்ணுறதுக்கே எனக்கு நிறையா இருக்குது. நான் அதை ஏன் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்க கூடாதுன்னு யோசிக்கும் போது தான் இந்த ஒரு உங்களோட இது பார்க்குறேன் இப்போ.
ஆமாம் சார், இப்போ ஸ்ரீராம் கலெக்ஷன் வருதுன்னா அதை நீங்கள் இதன் மூலமாக கட்டும்போது உங்களுக்கு கமிஷனும் கிடச்சிக்கும்,
ம்
சர்வீஸ் சார்ஜும் எதுவும் கிடையாது.
ம் இப்போ அதான் இப்போ ஸ்ரீராமில் ஒரு நார்மல் பீப்புள் வந்து இப்போ பேங்கிங் இல்லாமல், பேங்கிங் நான் என்னோடய தாட் என்னென்னா, பேங்கிங் இல்லாத டைமில் நம்ம அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும்.
ஸ்ரீராம் மட்டும் இல்லை,
ஒரு பேமெண்ட் போடுறதுனாலும் சரி, இங்கேருந்து ஒரு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனாலும் சரி, ஒரு அமௌண்ட்டை பண்ணுறதுனாலும் சரி, அந்த மாதிரிலாம் உங்களில் பண்ணலாம்ல?
தாராளமாக பண்ணலாம் சார்.
எனக்கு அந்த மாதிரி தான் வேணும். இப்போ ஒரு புதுசாக ஒரு கஸ்டமர் வராங்க, எனக்கு ஒரு திடீர்னு ஊரில் இருக்கிற அக்கௌண்ட்டுக்கு ஒரு 10,000 ரூபா அனுப்பணுன்றாங்க. அப்போ நான் என்ன மாதிரி மெத்தடில் அவங்களுக்கு அனுப்ப முடியும்? அவங்களுக்கு ஜிபே அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, வெறும் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்,
அதை வச்சு உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா அவங்களுக்கு?
பண்ணலாம் சார், பண்ணலாம்.
பண்ணலாமா? அது எவ்வளோ வரையும் அமௌண்ட்டை வந்து உடனே ஒரு அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ் மட்டும் வச்சு எவ்வளோ வரையும் அமௌண்ட் உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்?
ம்,
உடனே இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க, என்ன ஒருத்தர் கேட்குறாங்கன்னா நான் உடனே அவங்க அக்கௌண்ட் நம்பர் வாங்கி நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்.
3 lakhs வரைக்கும் பண்ணலாம் சார். ஒரு அந்த மொபைல் நம்பருக்கான எலிஜிபிலிட்டி.
மொபைல் நம்பர் தான் எலிஜிபிள்.
ஆமாம், ஒரு மொபைல்.
அந்த அக்கௌண்ட் நம்பர் அவங்க என்ன பேங்க்கில் அந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதோட நம்பர் வச்சு நம்ம 3 lakh வரையும் அவங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கரெக்டாக?
ஆமாம், அதாவது அந்த ஒரு மொபைல் நம்பர் போட்டு தான் நீங்கள் உள்ளேயே அக்செப்ட் போக முடியும்.
ஓகே,
எக்ஸாம்பிளுக்கு அவங்க வச்சிருக்கிற mobile number, any mobile number, அவங்க அக்கௌண்ட் கொடுத்த மொபைல் நம்பராக இருந்தாலும் சரி, வேறு இருந்தாலும் சரி, அந்த மொபைல் நம்பர் கொடுக்கும்போது அந்த மொபைல் நம்பருக்கான லிமிட்டு 3 lakhs.
சரி. ஆ mobile okay okay. அந்த ஒரு மொபைல் நம்பருக்கான லிமிட் வந்து 3 lakh.
ஆமாம், இது வந்து அந்த கேஒய்சி மாடலில் 3 lakhs பண்ணலாம். குறைஞ்ச மாடலில் வந்து மொபைல் நம்பரும் அவங்களுக்கு இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு மொபைல் நம்பரை உங்களுடைய மொபைல் நம்பரை பயன்படுத்தி பண்ண முடியும்.
ஆ
கேஒய்சி பண்ணி வச்சு
ஓகே. இது என்ன மாதிரி சார்ஜ் வந்து அவங்கள்ட்ட வாங்கலாம் அதுக்கு?
லீகலாக 1000 ரூபாய்க்கு 10 ரூபா பில்லுலேயே வந்துடும் சார்.
ஓகே, 1000 ரூபாய்க்கு பில்லு வந்து 10 ரூபா, 1000 ரூபாய்க்கு 10 ரூபாவா?
ஆமாம், 1000 ரூபாய்க்கு 10 ரூபா பில்லில் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா அதில் உங்களுக்கு 3 ரூபா 20 பைசா நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு லீகலாக கட்டணும்.
சரி, 3 ரூபா 20 காசு.
ஆமாம், 3 ரூபா 20லேருந்து 4 ரூபா வரைக்கும் வரும். 6 ரூபா வந்து உங்களுக்கு கம்பெனி வந்துடும்.
சரி, என்ன சார்?
6 ரூபா வந்து உங்களுக்கு இன்கம்.
Income. Okay. இல்லை பேங்க்குக்கு நம்ம எதாவது கட்ட வேண்டியது அந்த மாதிரி இருக்கா இப்போ உங்கள் ரெப்கோக்கு?
பேங்குக்குன்னு எதுவும் கட்ட தேவையில்ல. இப்போ அதான் ஒரு 1000 ரூபா ஒருத்தர் அனுப்ப சொல்கிறாரு, அனுப்புறீங்கன்னா அது 3 மெத்தட் இருக்குது சார்.
ம்
ஃபர்ஸ்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா, அவரே இப்போ அவரை என் அக்கௌண்ட்டில் நானே போடணும் அப்படின்னா நான் வந்து ஃபிங்கர் வச்சு போட்டேன்னா உங்களுக்கு இன்சென்டிவ் 1000 ரூபாய்க்கு 1.5 ரூபாய் இன்சென்டிவ் கிடைக்கும்.
ம் ம்.
எனி பேங்க், இப்போ அதில் லிஸ்ட் அவுட் ஆகக்கூடிய எந்த பேங்க் வேணாலும் நான் டைரெக்டாக ஆதார் டெபாசிட்னு இதுக்கு பேர்.
ஓகே.
இப்போ என் அக்கௌண்ட்டுக்கு போடணும், நான் வரல, இன்னொருத்தர் வந்து அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி போடுறாருன்னா, இப்போ நான் முதல்ல சொன்ன மெத்தேடு 1000 ரூபாய்க்கு 10 ரூபா கொடுக்கணும்.
ஓகே. மொத்தம் 10 ரூபா. ஆ, ஓகே ஓகே.
அதில் வந்து உங்களுக்கு 3-4 ரூபா வரைக்கும் கவர்மெண்ட்டுக்கு சார்ஜாக கட்டுற மாதிரி இருக்கும். மீதி உங்களுக்கு லாபம் இந்த 6 ரூபா.
Okay okay okay.
இந்த ரெண்டு மெத்தேடு வந்து உங்களுக்கு அந்த டெபாசிட் பண்ணுறதுக்கான மெத்தேடு.
ம் ம் ம்.
இதை தாண்டி வந்து
அமௌண்ட்டு ஓகே.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இல்லை இல்லை, இப்போ அமௌண்ட்டு வந்து நான் இதுக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட்டை தான் யூஸ் பண்ணிக்கணும், கரெக்டாக? உங்கள் அக்கௌண்ட்.
ஆமாம், உங்களுக்கு நீங்கள் இண்டிவிஜுவலாக பண்ண முடியாதுல்ல.
ஆ.
இது வந்து உங்களுக்கு என்ன, இதோட அடிப்படை என்ன அப்படின்னா,
ஆமாம். ம்.
ஒரு இந்தியன் பேங்க், ஸ்டேட் பேங்க் உங்கள் ஊரில் வந்து ஆரம்பிக்கணும்னா பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 10 லட்சம் வேணும்.
கண்டிப்பாக
அதை ரன் பண்ணுறதுக்கு மாதம் ஆனால் மினிமம் ஒரு நார்மல் பிரான்ச்சுக்கு 3 லட்சத்துலேருந்து 5 லட்சம் தேவைப்படுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இது வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஃபினோ பேங்க்கு டைரக்டாக நீங்கள் எங்களுக்கு பதிலாக உங்கள் இந்த பிரான்ச்சை ரன் பண்ணுங்க.
ம் ம்
அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் வச்சிருக்கிற ஷாப்போ வீடோ அங்கேருந்து பண்ணிக்குவீங்க, ஒர்க்கு நீங்களே பண்ணிக்குவீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் நீங்களே போட்டுக்குவீங்க, வாட்ச்மேன்ல இருந்து எல்லா ஒர்க்குமே உங்களை சார்ந்தது.
ம் ம் ம். அந்த இது நம்மளுக்கு தான்.
அப்போ அவங்களுக்கு அந்த ஒரு பேசிக் எக்ஸ்பென்சஸ் ஃப்ரீ ஆகுறதுனால அதுல இருந்து வரக்கூடிய இன்கம் மூலமா உங்களுக்கு இன்சென்டிவாகவும் அவங்க எக்ஸ்பென்சஸ் சர்வர் இதெல்லாம் போக இது பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்.
இது வந்து digital bank. But digital பேங்காக இருந்தாலும் நீங்கள் லைவாக பிரான்ச் நடத்துறதுக்காக நம்மள மாதிரி படித்தவங்க, வீட்டில் இருக்கிற பெண்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்கள அவங்க பயன்படுத்திக்கலாம்.
ஓகே ஓகே. சரி சார், சரி சார். இது என்ன அமௌண்ட்டு? இப்போ கரண்ட் அக்கௌண்ட் மாதிரி ஓப்பன் பண்ணுறீங்களா, சேவிங் அக்கௌண்ட் மாதிரி ஓப்பன் பண்ணுறீங்களா? இப்போ நான் மாதம் சொல்லுங்கள் சார்.
கரண்ட் அக்கௌண்ட் இல்லை, இந்த அக்கௌண்ட் பேர் பிரான்ச் அக்கௌண்ட் மாதிரி தருவாங்க.
Branch account. இது நான் மாதம் எவ்வளோ வரையும் ட்ரான்சாக்ஷன் போட்டுக்கலாம்?
இப்போ நீங்கள்
இதில் எவ்வளோ வரையும் ட்ரான்சாக்ஷன் வச்சுக்கலாம்?
அது எத்தனை கோடி வேணாலும் போடலாம். நீங்கள் அது பிரான்ச் அக்கௌண்ட் தானே, அதோட கணக்கு வழக்கு எல்லாமே ஃபினோ பார்க்கும்.
பண்ணலாம். இப்போ இதுக்கு கவர்மெண்ட் நான் மறுபடியும் ஏதாவது இதுக்கு டேக்ஸ் கட்டுறது? ஆல்ரெடி நான் அந்த 1000க்கு 320 அதான் 4 ருபீஸ் டேக்ஸ் கட்டுறேன். அதுதான். வேறு எதாவது தனியாக அதுக்கு டேக்ஸ் கட்டணும்? இவ்வளோ ஒரு மந்த்லி வந்து ஒரு 10 லேக்கு இல்லை 20 லேக்கு ட்ரான்சாக்ஷன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை 50 லேக்ஸ் ஆகுது. இதுக்கு தனியாக வேறு ஏதாவது டேக்ஸ் கட்டணுமா நான் கவர்மெண்ட்டுக்கு?
இல்லை சார், இப்போ தான் கவர்மெண்ட் அறிவிச்சிருச்சு இல்லை, 12 லட்ச ரூபா வருமானம் வர வரைக்கும் டேக்ஸே கட்ட தேவையில்லை.
ஆ.
அதாவது நீங்கள் நிகர இன்கம் 12 லட்ச ரூபாய்க்கு மேலே என்னைக்கு தாண்டி
இல்லை, எனக்கு 12 லட்ச ரூபா ட்ரான்சாக்ஷன் தாங்க நான் காட்டுறேன். இன்கம் இல்லை. அது எப்படி சொல்கிறது, ரொட்டேஷன் தானே இது.
இன்கம்
என்னோட இது இல்லை, என்னோட பணமும் கிடையாது. நான் இதில் வாங்கி சர்வீஸ் மாதிரி தானே வருது இது.
நீங்கள் 12 லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும்னா கிட்டத்தட்ட நீங்கள் 1 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு பண்ணாலும் 2 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு பண்ணாலும் அதை ரொட்டேட் பண்ணிருக்கணும். நிகர இன்கம் 12 லேக்ஸ்க்கு மேலே தாண்டும் போது பார்த்துக்கலாம். அந்த மாதிரி இன்னும் யாருக்குமே இதாகுது.
இல்லை இல்லை, அந்த மாதிரி அதில் அந்த மாதிரி இது பண்ண தேவையில்ல. நான் டிரான்சாக்ஷனாக 12 லட்சம் காட்டுறோமோன்னு கேட்குறேன், அப்படி கேட்குறேன். அப்படி இல்லை இல்லை.
டிரான்சாக்ஷன் சம்மந்தம் இல்லை. டிரான்சாக்ஷன்ல நீங்கள் எத்தனை கோடி வேணாலும் பண்ணலாம். இதில் வந்து உங்களுக்கு வரக்கூடிய இன்கம் தான்.
ஆ, ஓகே ஓகே. அதான் மறுபடியும் ஐடிஆர் அந்த மாதிரி ஏதாவது நம்ம ஃபைல் பண்ணி வைக்க வேண்டியது இருக்குமா?
அதெல்லாம் நீங்கள் எதுவுமே
ஜிஎஸ்டி ஏதாவது எடுக்கிற மாதிரி இருக்குமா நம்ம இண்டிவிஜுவல் நேமில்?
இன்னும் ஜிஎஸ்டி கிடையாது. இன்னொன்று ஒன்று என்னன்னா, இதுக்கு டேக்ஸே கிடையாது. நீங்கள் எத்தனை லட்சம் சம்பாரிச்சாலும்.
ஓ, எத்தனை லட்சம் கொஞ்சம் டேக்ஸ் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பாருங்க, 15,80,000 ரூபா ஒருத்தர் சம்பாரிச்சாரு.
ஆ
அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 90,000 ரூபா டேக்ஸ் பிடிச்சிருந்தாங்க.
ஆ
ஆடிட்டர்கிட்ட ஃபைல் பண்ண கொடுத்து அப்படியே ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துட்டாரு.
Okay okay okay.
ஏங்கன்னு கேட்கும்போது டேக்ஸே கட்ட தேவையில்லைங்கிறாரு.
சரி. Okay okay super.
போன வருஷம் நடந்தது. போன வருஷம் எவ்வளோ டேக்ஸ்? 7 லட்சத்துக்கு மேலே போனால் வருமானம் சம்பாரிச்சா டேக்ஸ்ன்னு இருந்ததா இல்லைங்களா?
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் 15,80,000 பண்ணி டேக்ஸ் வரல. ஏன்னா அவர் ஆடிட்டர் சொன்னார், இது வந்து நீங்கள் இன்சென்டிவ் பேஸ், அதாவது கமிஷன் பேஸ் அடிப்படையில் சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணுறீங்க, மக்களுக்கான சர்வீஸ் ஓரியன்டாக, அதனால வந்து இதில் விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க சார் அப்படின்னு
ம் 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 ம். ஓகே ஓகே சார். ஓகே சரி சார்.
வாங்கி கொடுத்துட்டு அவருக்கு அந்த வாங்கி ரிட்டர்ன் கொடுத்தாச்சு.
சொல்லுங்கள் sir. Okay super super sir. இப்போ நான் இது எனக்கு வரணுன்னா நான் எங்கே வந்து பார்க்கலாம், என்ன பண்ணணும்?
நீங்கள் பயோமெட்ரிக் டிவைஸ் ஆல்ரெடி எதுவும் கையில் இருக்கா?
பயோ
ரேகை வைக்கிற மிஷின் எதுவும் வச்சுருக்கீங்களா சார்?
இல்லை இல்லை சார், இல்லை சார், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. என்ன தான் நீங்கள் என்னென்ன வாங்க சொல்கிறீங்களோ அது எல்லாமே வாங்க வேண்டியதான்.
சரிங்க சார், எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் மேலும் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன்.
சரி சார்.
எனக்கு பார்த்துட்டு சொல்லுங்கள், நம்ம பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த டிஸ்ட்ரிக்ட்?
சரி சார், இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப். நான் இப்போ உங்களுக்கு அனுப்புகிறேன் நான் டீட்டெயில்.
எந்த டிஸ்ட்ரிக்ட் சார்?
இதே நம்பர் தான் சார் வாட்ஸ்அப்பு.
District
டிஸ்ட்ரிக்டா? சென்னை. சென்னை சார். டிஸ்ட்ரிக்ட் வந்து சென்னை.
சென்னை எந்த ஏரியா?
சென்னை வந்து மேடவாக்கம்.
சரிங்க சார், ஓகே பண்ணிக்கலாம். நேர்லேயே வரோம். நீங்கள் எனக்கு இது வாட்ஸ்அப் பண்ணுறேன்.
எனக்கு மூணு பார்க்குறேன். எனக்கு மூணு இடத்துல இப்போ ஷாப் பார்க்குறேன். மேடவாக்கம், சித்தாலப்பாக்கம், அகரம் தென்னு, தாம்பரம் நியர் அது.
அதை விட இன்னும் சென்னையில் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, Ola taxi.
Okay. Ola?
Ola taxi, Uber, இவங்கெல்லாம் ரீசார்ஜ் பண்ணாதான் அவங்களுக்கான இது கொடுப்பாங்க, சவாரி கொடுப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த ரீசார்ஜுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு 350 ரூபா தராங்க.
ஓ, 1 லட்ச ரூபா ரீசார்ஜுக்கா?
ஆமாம், நீங்கள் ஒரு 100 ஓலா டாக்ஸி பிடிச்சிக்கிட்டு ரீசார்ஜ் டெய்லியும் ஒரு 2 லட்ச ரூபா போட்டிங்கன்னா அதுக்கே 700 ரூபா கிடச்சிரும்.
Okay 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 okay.
மாதம் 21,000 ரூபா இதுலேயே கிடச்சிரும்.
சரி சார், சரி சார்.
பெரிய மார்க்கெட்டு இது வந்து ஓலா மணின்னு தான் சொல்லுவாங்க சென்னையில் பொறுத்த வரைக்கும்.
ஆமாம், ஓலா மணி தான். சென்னை ஓலா மணி தான் நிறைய பேர் வந்து ரீசார்ஜ் பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்துருக்கேன் நான்.
ஃபினோன்னு பேர் வைக்க மாட்டாங்க அதுக்கு, ஓலா மணி ஓலா மணின்னு வச்சுட்டாங்க ஆரம்பத்துல இருந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவங்க தான் ஹையர் கமிஷன். முன்னாடி 400 ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க 1 லட்ச ரூபாய்க்கு.
ஓகே ஓகே ஓகே. 1 லட்ச ரூபாய்க்கு 400 ரூபா கொடுத்துருந்தாங்களா?
இப்போ தான் 350 ஆகணும். ஹையஸ்ட் கமிஷன் இருக்கிறதுலே கலெக்ஷனில்.
சரி. Okay okay okay.
சரிங்க சார், வாட்ஸ்அப்பில் வாங்க பண்ணி.
நான் வாட்ஸ்அப்பில் வரேன் சார்.